அன்பிற்கினிய சமண சொந்தங்களை வணங்குகிறேன். தமிழின் நீதி நூல்களில் எல்லாவற்றிலுமே ஆசையை அகற்றுதல் என்ற தலைப்பில் பல நெறிகள் போதிக்கப்பட்டுள்ளன. ஏலாதி நூலிலும் அதன் தனித்தன்மையுடன் ஆசையை ஒழிக்க பழக்க வழிகாட்டுகிறார்கள். ஐம்புல நுகர்ச்சி என்பது ஆசைதான். மனதளவில் நான் எனது என்ற எண்ணங்களுடன் நானே எல்லாவற்றிலும் சிறந்தவன், எனக்கே பதவிகள் அளிக்கப்பட வேண்டும் என எண்ணுவதும் ஆசைதான். பொருள் மீது கொள்ளுவது மட்டும் ஆசை அல்ல, பட்டம், பெயர், பதவி ஆகியவற்றின் மீது கொள்ளுவது கூட ஆசைதான். இது குலச்செருக்கு, கல்விச்செருக்கு, அழகு, செல்வம் ஆகியவற்றால் கூட இந்த ஆசைகள் உருவாகின்றன. இதனை பெற்றவர்களெல்லாம் ஐம்பொறிகள் என்ற யானைகளால் அலைக்கழிக்கப்பட்டு நரகத்தின் வாயிலில் சென்று துன்புறுவர் என்கிறது ஏலாதி. அடுத்து எங்கெல்லாம் ஒரு இல்லற நோன்பி செல்லக்கூடாது என்பதனையும் விளக்குகிறார். எங்கெல்லாம் அகிம்சை நெறிக்கு எதிரான செயல் நடக்கிறதோ அங்கெல்லாம் இல்லற நோன்பிகள் செல்லவே கூடாது என்று ஏலாதி போதிக்கிறது. இனி ஏலாதியினுடைய பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாவது செய்யுளை காண்போம் அடுத்த பதிவிலே. ஏலாதியினுடைய பதினோராவது செய்யுள். அவா அறுக்கல் உற்றான் தளரான் அவ்வைந்தின் அவா அறுப்பின் ஆற்று அமையும் அவா அறான் ஆகும் அவன் ஆயின் ஐங்களிற்றின் ஆட்டுண்டு போகும் புழை உள் புலத்து. அவா அறுக்கலுற்றான் என்றால் ஐம்புலன் வழியே சென்று மனதில் தோன்றும் விருப்பு வெறுப்புகளுக்கு ஆளாகாமல் அதனை அறுத்து ஒதுக்கியவன். அவ்வாறு அறுக்க ஒதுக்க முற்படுபவன் நற்குணங்களால் நிரப்பப்படுவான். அவ்வாறு இன்றி மனதை ஐம்புலன் வழி செலுத்தி நான் எனது என்ற எண்ணங்கள் மேலோங்க வாழ்பவர் எவராயினும் ஐம்பொறி யானைகளால் அலைக்கழிக்கப்பட்டு நரககதியில் சென்று துன்புறுவர். பாடல் பன்னிரண்டு. கொலைக்களம் வார்குத்தும் சூதாடும் எல்லை அலைக்களம் போர் யானை யாக்கு நிலைக்களம் முச்சாரிகை ஒதுங்கும் ஓரிடத்தும் இன்மை நச்சாமை நோக்காமை நன்று.
ஒரு இல்லற நோன்பி நற்காட்சி சிந்தனை துளிக்கப்பட்டவர் எங்கெல்லாம் செல்லக்கூடாது என்றால், உயிரை ஈவிரக்கமின்றி கொல்லுகின்ற கொலைக்களம், குத்து சண்டை நடைபெறுகின்ற இடம், சூதாட்டம் நடைபெறுகின்ற இடம், துன்புறுத்தி தண்டனைகளை அனுபவிக்கின்ற சிறைச்சாலை, கொலை செய்வதற்காகவே போரிடுவதற்காகவே யானைகளை பயிற்சி செய்கின்ற இடம், யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை ஆகியவை சுற்றி சுற்றி ஓடி போர் பயிற்சி செய்கின்ற இடம் ஆகியவற்றிற்கு இல்லற நோன்பிகள் செல்லவே கூடாது. அங்கு சென்றால் அவர்களது மென்மையான ஆன்மீக அகிம்சை எண்ணங்களெல்லாம் அழிந்து மன உளைச்சல் ஏற்படும் என்கிறார் ஏலாதியினுடைய ஆசிரியர் கணிமேதையார். இனி அடுத்த பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்புடன் தேவ ஜெயசுந்தரன், கடலூர்.